ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நட்சத்திரா. ஸோ வந்து இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருநெல்வேலிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய சீவலப்பேரி சுடலை ஆண்டவர் கோயிலுக்கு போகிறோம். ஸோ அதுதான் வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போய் அந்த கோயில் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நான் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே போகிறோம். பூச்சா ஹாய் சொல் பார்ப்போம்.
ஹாய்.
ஸோ இதான் எங்கள் அக்கா பொண்ணு, அவள் பேர் வந்து பிரதீக்ஷா. ஸோ அவளும் வாரா. ஸோ நிறைய வீடியோஸ் எல்லாமே எடுக்கலாம். ஸோ வாங்க, நீங்களும் வந்து அந்த கோயிலை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவில் எல்லாமே காமிக்கிறேன், ஓகேவா?
இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சாமி சிலை ஒன்று வந்து இருக்குது. ஸோ அது ரொம்ப பெருசாக இருக்குது. அது பக்கத்தில் போய் பார்க்க முடியலை, தூரத்தில் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் வந்து திருநெல்வேலியில் அந்த பைபாஸ் ரோடு. ஸோ ரெண்டு சைடும் மணலாக இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆடு மாதிரி ஒரு சிலை வச்சுருப்பாங்க. ஸோ அண்ணா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதான் என்னடா வாய்ஸ் வந்து லைவாக கொடுக்காம எக்ஸ்ட்ரா இப்போ கொடுக்காங்க அப்படின்னு பார்க்கிங்களா? ஸோ வந்து என்கிட்ட மைக் இல்லை, அதனால தான் இப்படி கொடுக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே கண்டிப்பாக மைக்கெல்லாம் செட் பண்ணி லைவாகவே நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வழியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஆறு ஒன்று ஓடும். அதுதான் அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் சீவலப்பேரியில். ஸோ இந்த ஆறு தான். இந்த ஆறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லென்த்தாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி வந்து அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் தண்ணி இருக்குது. இருந்தாலும் அந்த தண்ணி வந்து நமக்கு நிறைய இருந்த மாதிரி இருக்குது. சீசன் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையாவே தண்ணி இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஆறு, ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயில் பக்கத்தில் வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே பனை மரம் தான். சீவலப்பேரி சுடலை ஆண்டவர் கோயில் அப்படின்னாலே வந்து பனைமரம் தான், நிறைய பனைமரம் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ கோயில் பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து சீவலப்பேரி சுடலை ஆண்டவர் கோயில். ஸோ பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் சாமி எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த சீவலப்பேரி கோயிலுக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அந்த கோயில், ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயில், வெயிலுன்னா வெயில், அப்படி ஒரு வெயில். நம்ம வந்து இப்போ வந்து பூஜைக்கு டைம் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால மாலை எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் கோயிலுக்குள்ளே, ஓகேவா? ஸோ கோயிலில் செம்ம கூட்டம். சேட் சண்டே வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எவ்ரி சண்டே வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல். சண்டே வந்துட்டோம் நம்மளும், அதனால் வந்து ரொம்ப கூட்டம். பூஜைக்கு உள்ளே போகக்கூட முடியாது, அவ்வளோ கூட்டம்னா அவ்வளோ கூட்டம். வெளியே இருந்து பார்க்குறதுக்கு தான் நமக்கு வந்து டைம் கிடச்சிச்சு. அப்படி இந்த கூட்டத்தில் அடித்து பிடிச்சி உள்ளே போய் விபூதிலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுக்கலை. அதனால் வெளியே வந்து தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால தான் வெளியே இருந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ சாமியை பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீ போகணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுதோம், ஓகேவா? ஸோ உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான். ஸோ நானும் பூச்சாவும் ஒரு வழியாக விபூதியெல்லாம் வாங்கிட்டு அடித்து பிடிச்சி அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே வந்து தான் அந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கோம். இனியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே வந்து ஆறு உண்டு சொன்னோம்ல, அந்த ஆறு. ஸோ அந்த ஆறு வந்து இந்த கோயில் பக்கத்தில் வரும். ஸோ அந்த தண்ணியெல்லாம் போய் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த கேப்பில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தால் ஸோ ஐஸ் சாப்பிடுவோன்னு சொல்லி ஐஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த பின்னாடி இருக்கிறது வந்து என் தம்பி. ஸோ அவனை வந்து வீடியோக்கு போஸ் கொடுனா என்னவோ குறுகுறுன்னு எப்படி பார்த்துட்ருக்கான் பாருங்கள். ஸோ பக்கத்தில் ஒரு மாடு பாம்போல் அனாதையாக படுத்து கிடந்து அதையும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வெயில் அப்படி ஒரு வெயிலுங்க. ஸோ வந்து வெளியே கால் சப்பல் இல்லாமல் கால் வைக்கவே முடியலை, அப்படி ஒரு வெயில். உங்கள் ஊரில் இதே மாதிரி வெயில் இருக்கா, இல்லை இதை விட கம்மி தானா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணெல்லாம் கூசுது, அப்படி ஒரு வெயில். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, சொன்னோம்ல கோயில் பக்கத்தில் அந்த ஆறு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த இடத்த தான் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கேயும் ஏகப்பட்ட வெயில். நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பசங்களாக வந்துட்டு இருந்தானுவ. சரி அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம போவோமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படி நடந்து போயிட்டு இருந்தோம். அவங்களும் அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக வெளியே வந்துட்டாங்க. ஸோ அந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. ஸோ இதுலேருந்து நான் ஒரு வீடியோ கூட இன்ஸ்டாவில் எடுத்து போட்டிருப்பேன். ஸோ பாருங்கள், நல்லா இருக்கும் இந்த பிளேஸு. மறக்காமல் நீங்கள் சீவலப்பேரி கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு எல்லாமே வாங்க. உண்மையாகவே இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா ரொம்ப வெயில். வெயில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கிளைமேட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எங்களை வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அழகாக சுற்றி பார்த்துட்டு எடுத்துகிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் இங்கே வந்து செம்ம வெயில் அப்படிங்கனால எப்பண்டா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு தான் தோணுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்பக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உங்களில் எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.